அத்தான் அத்தான் சீக்கிரம் வாங்கத்தான், எம்பிட்டு நேரம் குளிப்பீங்க? அத்தான் நான் வேணும்னா முதுகு தேய்ச்சி விடட்டா?
அடியே தேய்ச்சி விட்டா நல்லா தான் இருக்கும். நம்பர் ஒன்னா நம்பர் ரெண்டா?
யாரு தான் வந்து தேய்ச்சி விடணும்? நீங்க சொல்லுங்க. நம்பர் ஒன்னு வேணுமா, நம்பர் ரெண்டு வேணுமா, இல்ல நம்பர் மூணு வேணுமா?
அதனடி மூணு மூணும் சேர்ந்து வந்தா நல்லா தான் இருக்கும்.
போங்க தான், புதுசா மூணாவது ஒண்ணு பார்த்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி?
அடியே நல்லா தான் சினுங்குற.
போங்க தான், நான் யாருன்னு கண்டுபிடிங்கன்னு சொன்னா நீங்க இன்னும் அதுக்கு பதிலே சொல்லல.
என் அருமை ஆசை பொண்டாட்டி ஐசு தானே, என்ன தெரியாமலா இருக்கேன்?
அடியே என்னடி ஒரே சினுக்கமா நீ சினுங்குற? அந்த ஆளு வேற பாத்ரூம்ல கிடந்து அங்கிட்டு இருந்து சினுங்கிக்கிட்டு இருக்காரு. மூணாவது ஒண்ணு வேணுமாமா? வாரேன், தோசைகளை காய போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன அனிதா நீ வேற, அதான் குளிச்சிட்டு இருக்காரு, அதான் முதுகு தேய்ச்சி விடவான்னு கேட்டேன். அடியே வாயில நல்லா வந்துரும், எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருக்கியே, போக வேண்டியதானே? இங்க வந்து நின்னு சினுங்கிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போ அனிதா, உனக்கு கூரே இல்லை. அத்தான் ஒத்தையில குளிக்கிறார்ல, அதான் முதுகு தேய்ச்சி விடலான்னு பார்க்க வந்தேன், நீ வேற. சரி அதெல்லாம் போகட்டும், நானும் அத்தானும் எங்க வீட்டுக்கு போறோம், நீ வர்றியா? ஓஹோ இது வேறயா, அவர் சொல்லவே இல்லை. எங்க வீட்டுக்கு தானே போறோம், அதான் உன்கிட்ட என்ன சொல்லணும்னு இருந்திருப்பாரு. மகாராணிக்கு ரொம்ப தான் திமிரு ஏறி போச்சு, கொண்டைய அறுத்து போட போறேன். ஐயோ அனிதா, நீயும் நானும் தான் எத்தனை காலத்துக்கு இப்படி சண்டையை போட்டுட்டே இருக்கிறது? நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே, அதான் அத்தானும் நானும் அப்படியே சுத்திட்டு பிடிச்ச மாதிரி அத்தாங்கிட்ட கிஃப்ட் வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன். நீ வரியான்னு கேட்டேன், நீ சத்தமே காட்ட மாட்டேக்க. சரி இல்லையே, உன் சினுக்கம் வேற மாதிரிலாம் இருக்கு. அப்படியா தெரியுது? அடியே சரியில்லை, என் கோபத்தை கிளறாத. போ அனிதா, நீ வேற. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நானும் அத்தானும் இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு சேர்ந்து இருக்கிறோம் தெரியுதா? அதாவது கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அத்தான் அப்படியே என்னை கட்டி பிடிச்சி ஒரு உம்மா கொடுத்து ஒரு கிஃப்ட் கொடுத்தார் தெரியுமா? அது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு தான். அது என்ன கிஃப்ட்னு சொல்லு பாப்போம்.
ஏய் சீ போடி, அதெல்லாம் அவகிட்ட சொல்லுவியா?
யோ என்னையா நீ வேற பாத்ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி இழிக்கிற, இவ வேற இங்க நின்னுக்கிட்டு இழிக்கிறா. என்ன வெறுப்பேத்துறதா ரெண்டு பேரும் திட்டம் போட்டிருக்கீங்களா?
ஐயோ போ அனிதா, அதை கேட்காத. இப்ப நினைச்சாலும் வெக்க வெக்கமா வருது.
இங்க பாரு, எனக்கு வாயில நல்லா வந்துரும், என் ஆத்திரத்தை கிளப்பாதேரும். ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளை ஆயிட்டு இன்னும் என்னைய அங்க உட்காந்து சினுங்கிக்கிட்டு இருக்கிறு. இன்னும் முன்னமா குளிக்கிறரு, ஒழுங்கு மரியாதையா வெளியே வரையறா, என்னமா வருது?
ஐயோ அனிதா, நீ வேற, நீ தான் முதுகு தேய்ச்சி விட மாட்டேக்க. அவளாவது தேய்ச்சி விட வர்றேன்னா அவளையும் உள்ள விட மாட்ட போல இருக்கே.
யோ, இது எனக்கு சரியா தெரியல. ரெண்டு பேரும் என்னமோ சினுங்கிக்கிட்டு இருக்கியே. உங்க அம்மா வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறியா, இல்ல வேற எங்கேயாவது போறதுக்கு திட்டம் போட்டிருக்கீங்களாடி? ஒழுங்கு மரியாதையா சொல்ல போறியா இல்லையா? போனிதா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. அத்தான் இந்த சேலை சரியில்லை, நான் வேற சேலையை மாத்திட்டு வரேன். அடிப்பாவி, இவ ஒரு பக்கம் சினுங்குறா, இவர் ஒரு பக்கம் சினுங்குறாரு. என்ன நடக்குது இந்த வீட்டுல? என்னைய ரெண்டு பேரும் சேர்ந்து கிறுக்காக்குறாவளோ?
ஏய் லூசு, அங்க என்ன பாத்துட்டு இருக்க? என்னடி இதுக்கே முகம் தக தக தகன்னு மின்னுது, கோவம் கொப்பளிக்குதே.
யோ, உண்மையை சொல்லுமியா, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போக போறிய? அவ ஒரு மாதிரி இழிச்சுக்கிட்டு பேசுறா, நீர் ஒரு மாதிரி பேசுறீரு, என்னையா நடக்குங்க?
அப்படியா தெரியுது? அந்த மாதிரி எதுவும் இல்லையே.
யோ, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டு எங்கேயோ போறதுக்கு திட்டம் போட்டிருக்கியே. யோ, அப்படி ஏதாவதுன்னா என்கிட்ட சொல்லிரும், என்னால தாங்க முடியாது பாத்துக்கிறோம். என் தலையில மண்ணள்ளி போடுறதா ரெண்டு பேரும் திட்டம் போட்டிருக்கீங்களா?
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? அவ விளையாட்டுக்கு பண்றா, அதை கேட்டுட்டு நானும் சொல்றேன், நீ வேற லூசு மாதிரி. அடியே, உன்னை விட்டுட்டு எங்கடி போக?
யோ, ஏதோ இருக்கு, இது சும்மா தானே சொல்றேரு. யோ, உண்மையை சொல்லும்யா. யோ, இந்த கட்டிப்பிடிக்கிற சோழியெல்லாம் வேண்டாம், பொய் தானே சொல்றேரு, ஒழுங்கா என்னன்னு சொல்லும்.
ஏய் லூசு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவ விளையாட்டுக்கு பண்றா, அது கூட தெரியாம லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க.
ஐயோ, அப்பா அம்மாவோ கட்டி பிடிச்சிட்டு, தம்பி ஓடியாடா ஓடியாடா சீக்கிரம் வாடா. ஐ, நானும் கட்டி பிடிச்சிட்டேன், தம்பி ஓடியாடா ஓடியாடா சீக்கிரம் வாடா. ஐயோ ஜாலி, நானும் பிடிச்சிட்டேன் நானும் பிடிச்சிட்டேன். என்ன நடக்குதுங்க? அனிதா, இன்னும் கோவமா தான் இருக்கியா? படிமா, அனிதா எப்பவுமே கோவமா தான் இருப்பா, நீயும் கட்டி பிடிச்சுக்கோ, எல்லாரும் கட்டி பிடிச்சுக்குவோம். ஓ, அப்ப சரி. ஆ, இதுவும் நல்லா தான் இருக்கு.
அடியே, எல்லாரும் சேர்ந்து ஏன் மேல அழுத்துறீங்க?
போங்கத்தான், இதுவும் நல்லா தானே இருக்கு. ஆமாடி, இருக்கும் இருக்கும், எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. என்ன சொல்ற அனிதா, என்னை பார்த்தா அப்படியா தெரியுது? சரியான ஆள் தாண்டி நீ, உன்னை நம்பவே முடியல. ஓ அப்படியா, சரி சரி அத்தான் சீக்கிரம் கிளம்புங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவோம். ஐ, ஆச்சி வீட்டுக்கு போறோமா? ஜாலி, நானும் வர முடியுமா? சரிங்க செல்லம், எல்லாரும் போய் கிளம்புங்க, போவோம் சரியா? ஆ சரி படிமா.
என்ன அனிதா இன்னும் கோபமாவா இருக்க? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி பண்ணேன். பண்ணுவடி பண்ணுவேன், என்னை வெறுப்பேத்துறேன்னா உனக்கு நல்லா ஜாலியா இருக்குல்ல? ஐயோ போ அனிதா, அப்படிலாம் எதுவும் இல்லை, நீ வேற. சரி வா, ஏன் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவோம். அதெல்லாம் இருக்கட்டும், என்னமோ கிஃப்ட் கொடுத்தாரு நீயே, என்னடி கிஃப்ட் அது? அதுவா, அது எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. அடியே வேண்டாம், என்னை வெறுப்பேத்தாத, ஒழுங்கு மரியாதையா என்ன கிஃப்ட் அதை எனக்கு கொடுத்துரு பாத்துக்க. அத்தான் எனக்கு கொடுத்த கிஃப்ட் அது எப்படி நான் உனக்கு கொடுக்க முடியும்? ஏய் அவரு அப்ப உனக்கு கொடுத்துருக்கலாம், இப்ப அதை எனக்கு கொடுக்குறியா இல்லையா? கண்டிப்பா கொடுக்கணுமா? ஆமாடி கொண்டா, அது என்ன கிஃப்ட்னு நான் இப்ப பார்த்தே ஆகணும். அப்ப கண்ணை மூடு கொடுக்குறேன், ஒழுங்கு மரியாதையை போய் சட்டு புட்டுன்னு எடுத்துட்டு வா. சரி கண்ணை மூடு எடுத்துட்டு வரேன். சீக்கிரமடி, என்னை வெறுப்பேத்தாத, சீக்கிரமா வா. I love you செல்லம். அடியே என்னடி இது, கிஃப்ட் கேட்டா முத்தம் கொடுத்துட்டு போற? போ அனிதா, இதுதான் அத்தான் கொடுத்த கிஃப்ட். வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு நைட்டு என் நெத்தியில அத்தான் முத்தம் கொடுத்துட்டு I love you செல்லம் அப்படின்னு சொன்னாரு. அதையே நான் உனக்கு திரும்ப கொடுத்துட்டேன். இன்னொரு தடவை என்கிட்ட கிஃப்ட்னு கேட்காத. அடிப்பாவி, இதுக்கு தான் இம்புட்டு பூதாகரம் போட்டாளா? சரியான ஆளுதான். போயிட்டு வா, அப்புறமா வச்சுக்கிறேன். அம்மா அம்மா வா ஐசு, எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
அச்சச்சோ, நீங்க வந்ததை நான் கவனிக்கலையே. அருண் குட்டி எப்படி இருக்கான்?
ஆ, அருண் குட்டி நல்லா இருக்கான், அஸ்வின் குட்டி நல்லா இருக்கான்.
சரி சரி உட்காருங்க, இப்ப ஆச்சி வந்துருவாங்க, குளிச்சிட்டு இருக்காங்கன்னு.
ஆ சரி அத்தை.
எப்படி இருக்க ஐசு? உட்கார் ஐசு. இருக்கேன் நீ, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன ஐசு, நல்லா இருக்கேன். அப்பா எப்படி இருக்காங்க? ஃபோன் பண்ணாங்களா? உட்கார் ஐசு. சின்ன நீ இன்னும் வரலையா? வர்ற நேரம் தான், பாப்பாவை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரணும்ல, அதனால போயிருப்பா. இரு ஐசு, குடிக்கிறதுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உட்காருங்க.
ஆமா ஆமா, எத்தனை டீ குடிக்கிறது, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
பெரிய மனுஷன் நல்லா பேசுறான்.
ஆ வணக்கம், எல்லாரும் வாங்க. எப்போ வந்தீங்க?
வாங்க வாங்க கொழுந்தியாலே, எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நாங்க நல்லா தான் இருக்கோம். நீங்க இப்பதான் வந்தீங்களோ? உங்களுக்கு கண்ணு தெரியல எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு.
அடேங்கப்பா, நல்லா தான் பேசுற.
நாங்களும் பேசுவோம்ல, உங்களுக்கான பாச தரதா. ஏன்னா என்ன அமுக்குனி ஆட்டம் உட்காந்துருக்க?
உன்னை பார்த்த உடனே உன் அழகுல சொக்கி போய் உட்கார்ந்துருக்கான்.
நீங்க சொக்கலன்னா பரவாயில்ல, அவன் சொக்கட்டும். சரி நான் வாரேன், அவசரமா ஒரு வேலை போயிட்டு இருக்கேன்.
சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா.
அத்தை எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? பெரிய மனுஷி, இன்னைக்கு என்ன சேலையெல்லாம் கட்டிட்டு போயிருக்கீங்க? அது அத்தை, எங்க ஸ்கூல்ல இன்னைக்கு காம்படிஷன், அதான் நான் சாரி கட்டிட்டு போனேனோ ஃபேஷன் ஷோ நடத்தினாங்க, அதில் தான் கலந்துக்கிட்டேன். ஓ சூப்பர். அம்மா எங்க? ஆ அம்மா கார்ல இருந்து இறங்கி வர்றாங்க, நான் ஓடி வந்துட்டேன்.
வா ஐசு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அண்ணன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. என்ன எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போகுது?
போகுதுண்ணே, வழக்கமான வேலை தானே, ஒரே பிஸியாக தான் இருக்கிறோம். என்ன செய்ய, நானுமே அங்கே வந்து பசங்களை பார்க்க வரணும்னு நினச்சேன், எங்கே நேரமே இல்லை, நீங்களே வந்துட்டீங்க. ஐசு, நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன அண்ணி, நல்லா இருக்கேன். அம்மா வெங்க, ஆளையே காணோம்.
அத்தை அப்பவே கால் பண்ணியிருந்தாங்க, கோயிலுக்கு போறேன்னு சொல்லியிருந்தாங்க, இன்னும் வரலையா?
வரல அண்ணி. அண்ணி இவ நல்லா வளர்ந்துட்டால.
ஆமா ஐசு, எனக்கு மேல வந்துட்டா. பொம்பளை பிள்ளைங்க தான் சீக்கிரம் வளர்ந்துரும்ல. சரி வா, உள்ள வா, ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க?
ஐயோ அண்ணி, நீங்க வரட்டும் தான் இருந்தேன். அண்ணன் எங்க?
உங்க அண்ணன் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன்னு சொன்னாரு. அதுக்கு என்ன, இருங்க நைட்டு போல போய்க்கலாம். இப்ப ஏதோ அவசரமா என்ன?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க அம்மா தான் நொய்யி நொய்யின்னு ஏதாவது சொல்லிட்டே இருக்கும்.
பெரிய மனுஷனை நான் கவனிக்கலையே. எப்படி இருக்கீங்க அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உள்ள வா ஐசு, ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
சரிங்க அண்ணி.
படிமா, இந்த அக்காவை நான் எப்படி சொல்லணும்?
இது உனக்கு அத்தை மக, நீ மைனின்னு கூப்பிடு.
மைனி, நான் விளையாட வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோமா?
ஆ விளையாடுவோம், நானும் வரேன். சரி வா.
ஐசு, அவளை பாக்குறதுக்கு ஒன்ன மாதிரியே இருக்கு.
ஆமாங்க, நானும் சின்ன வயசுல இப்படிதான் துரு துருன்னு இருப்பேன். என்ன மாதிரியே தான் இருக்கிறா.
பிறகு உன் அண்ணன் பொண்ணு உன்ன மாதிரி தானே இருப்பா.
ஆ அது சரி. ஏங்க அம்மாவும் அப்பாவும் வரட்டும், பார்த்துட்டு அப்புறமா கிளம்புவோம், சரியா?
அதுக்கு என்னடி, வரட்டும், பார்த்துட்டு போவோம்.
தேங்க்ஸுங்க.
ஏய், இதுல என்ன இருக்கு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மகேஸ்வரன், எப்படி இருக்கீங்க?
ஹாய் மகேஸ்வரன் அங்கிள், எப்படி இருக்கீங்க?
ஹாய் அனிஷ் பாத்திமா அக்கா, வீடியோ சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்மா. என்ன அனிஷ் பாத்திமா சகோதரி, எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் அபிதா பேகம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஐஸ்வர்யா, என் பையன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும் ப்ளீஸ். பிப்ரவரி ஃபோர்டீன். அப்புறம் எனக்கு திருமண நாள் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி என்னுடைய இருபத்தி ஏழாம் வருட திருமண நாள்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so மச்க்கா. உங்கள் மகனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். உங்கள் திருமண நாளுக்கும் அட்வான்ஸ் திருமண நாள் வாழ்த்துக்கள். என்ன அபிதாக்கா, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? அல்தாப்புக்கு நாளைக்கு பிறந்த நாளாம்ல? ஆ, பிரியாணி சாப்பிட வந்துடுறோம். அப்புறம் கல்யாண நாள் பத்தொன்பதாம் தேதியா? இருபத்தி ஏழு வருஷம் ஆயிடுச்சா? ம், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பா பிறந்த நாள் வாழ்த்து திருமண வாழ்த்து சொல்லிடுறோம்.
ஹாய் முகமது அண்ணா, advance happy birthday.
Hi கிருஷ்ணாக்கா, எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? I love the two கிட்ஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா. என்ன கிருஷ்ணா சகோதரி, எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு பேரையும் வீட்டு பக்கம் அனுப்பி விடுறேன், பார்த்துக்கோங்க. ஒரு நாள் வச்சு பாருங்க, அப்ப தெரியும் ரெண்டு பேரும் சூப்பரா இருக்காவளா.
ஹாய் கிறிஸ்டினா ஆண்டி, எங்க அம்மா இப்படித்தான் ஏதாவது சொல்லும், நாங்க சேட்டையே பண்ண மாட்டோம் தெரியுமா?
ஹாய் சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? என்ன அனிதா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசினாலே என் அத்தானுக்கு ஒரு அன்பு நாளாக கொடுக்க கூடாதா? கொடுத்தது தப்பா ஐஸு, நீங்கள் ஏன் ஓவரா போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் அத்தான் கூட ரொம்ப ரொமான்ஸ் பண்ணுறீங்க, அது அனிதாக்கு வெறுப்பாகும், கொஞ்சம் ஓவராக போகிறீங்க நான் சொன்னேன். அத்தான் அனிதாக்கு, அனிதா சொன்னால் நீங்கள் என்கிட்ட பேச மாட்டீங்களா அனிதா, நீங்கள் எனக்காக ஒரு சாங் பாடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஹார்ட் உடஞ்சி போச்சா? அவள் அப்படித்தான் அத்தாங்கிட்ட யாரையுமே பேச விட மாட்டா, இப்போ தெரியுதா? என்ன சாந்தி அக்கா திடீர்னு பாட்டு பாட சொல்லிட்டியே, எனக்கு வேற தொண்டை கரகரன்னு இருக்கே, என்ன பாட்டு பாடுறேன்னு தெரியலையே. ம் சரி, அத்தானுக்கு லவ் you சொன்னீங்களா? என்ன சொன்னீங்க? ஹார்ட் உடச்சி உடச்சி போட்டிருக்கீங்களே. ஐயோ தெரியாம சொல்லிட்டேன் சாந்தி அக்கா, என்ன செய்யறது? அத்தான் கூட ஐஸ் ரொமான்ஸ் பண்றாளா, அவ அப்படித்தான் எப்பவுமே. உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாட சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும். என்ன சாந்தி அக்கா பாட்டு போதுமா? தொண்டை பிடிச்சிருக்கு, அப்படித்தான் படிக்க முடியும் பாத்துக்கங்க. அத்தா அதுலயே கழுத வந்துருன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, இல்லைன்னாலும் இவ பாடுதா, நீங்க தான் கேட்கணும்.
ஹாய் பிரபாக்கா, எப்படி இருக்கீங்க? அனிதாக்கா video super, I love you too குட்டி, ட்ரெஸ் சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிரபாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சங்கீதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வீடியோ சூப்பர் அக்கா. மாமா அனிதாக்கா சூப்பர். அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் டூ குட்டி ஸோ கியூட். அஸ்வின் செல்லம் சூப்பராக பேசுகிறாங்க. I love you so much two குட்டீஸ். அனிதா அக்காவோட அம்மா பார்க்க பிடிக்கல, ஓவராக பேசுகிறாங்க. ஐஸ்வர்யா அக்கா, மாமா, அனிதா அக்கா எல்லாருமே எப்படி இருக்கீங்க? அஸ்வின் செல்லம் கியூட், எல்லாரும் ட்ரெஸ்ஸு சூப்பர். நான் நல்லா இருக்கேன் மாமா, எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much Sangeetha sister, கண்டிப்பாக வர்றோம்.
ஹாய் சங்கீதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரும் வரலனாலும் மாமா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வர்றேன்.
என்ன சங்கீதாக்கா எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? எங்க அம்மா எப்பவுமே அப்படித்தான், அது தெரிஞ்சது தானே, அது குணத்தை மாற்ற முடியாது. பசங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் வீட்டில் வச்சுக்கோங்க, நாங்க நல்லா இருக்கோம். ஹாய் சித்ரகலா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெரி நைஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. என்ன சித்ரகலா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் ரேவதி சிஸ்டர், நிறைய ஹார்ட் விட்டுருக்கீங்க. Thank you so much. என்ன ரேவதி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹஜிகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Anitha, hi Aishwarya, hi மாமா, ஹாய் குட்டீஸ், அனைவரும் கியூட்டாக இருக்கீங்க. வீடியோ சூப்பர் சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. என்ன ஹஜிகாக்கா நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீடியோ சூப்பராக இருந்துச்சா? குட்டீஸ்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாரும் சூப்பராக இருக்கும். ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? அனிதா என்ன தேனி கொட்டலை வீட்டு உள்ள கூடு கட்டிருச்சு, நீ விட்டா சாபம் விட்ட சாபம் பலிக்கல அனிதான்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஐயோ அக்கா, அனிதாவோட போச்சுடா குட்டி பையா, அனிதா கூட சேராத, அண்ணன் சொல்ல கேளுடான்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தெய்வமக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன தெய்வமக்கா எப்படி இருக்கியே? நான் விட்டு சாபம் பலிக்கலையாக்கும்? சரி சரி, இன்னொரு நாள் பார்த்துக்கிறேன், தேனியை அனுப்பி விடுறேன், நல்லா அக்காவை பார்த்து கடின்னு சொல்கிறேன். அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். உங்கள் குட்டி பையனை என் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அவன் ஏன் செல்லம்ல, எப்படி சேராமல் இருப்பான்? ஹாய் தெய்வம் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? அவன் கிட்ட சேராதடா அஸ்வின்னு சொன்னா கேட்கவே மாட்டுக்கான் ஆண்டி. ஹாய் கலை சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அனிதாக்கா இது உங்களுக்காகன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Anitha உனக்காக நிறைய ஹார்ட் விட்டுருக்காங்க, நீ பேசு. ஹாய் கலை சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஹார்ட் விட்டுருக்கீங்க. Thank you so much. எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் தெய்வமக்கா, ஐசு ஒரு லூசு, கிளவி எப்படி பேசுது, திட்டாம இருக்கு, சூப்பர் அனிதான்னு சிரிச்சிருக்காங்க. அக்கா நான் என்னைக்கு திட்டிருக்கேன், நீங்க திட்டுறதுக்கு போங்கக்கா.
அனிதாவை லூசு லூசுன்னு சொல்லி இப்போ என்னையும் லூசுன்னு சொல்லிட்டீங்களா? இப்பதான் சரியா சொன்னீங்க. அவ லூசுன்னு இப்பதான் உங்களுக்கு புரியுதாக்கும்? இத்தனை நாளும் புரியல. நான் சொன்னா கேப்பீங்களா? இப்ப நீங்களே உங்க வாயால லூசுன்னு சொல்லிட்டீங்களா? கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்கங்க. ஹாய் ஹரிசு சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு குட்டீஸும் ரொம்ப கியூட், பேசும் அழகை ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. லவ் you குட்டி செல்லம்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Harisu sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு பேரும் பேசுறது கேட்டுட்டே இருக்கணுமா? கேட்டுக்கிட்டே இருங்க. ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சது திரும்ப ரிப்பீட்டா பாருங்க. ரெண்டு பேரும் பேசிட்டே இருப்பாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஹாய் ஹரிசு சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நாங்க ரெண்டு பேரும் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? I love you so much. இந்த உமா உங்களுக்கு தான். நானும் கொடுப்பேன். Hi Harisu sister, thank you. தெய்வமக்கா, ஐஸ்வர்யா யார் திட்டாலும் கோவம் வருதுன்னு சொல்லியிருக்கீங்க. சூப்பர்க்கா, thank you. Hi cook with Meena, very நைஸ்னு comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Lali sister, எப்படி இருக்கீங்க? ஃபேமிலி ட்ரெஸ் நல்லா இருக்குக்கா, எனக்காக போட்டதுக்கு தேங்க்ஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. நீங்கள் சொல்லி நாங்கள் அந்த ட்ரெஸ் போட்டால் எங்களுக்கு தான் இன்னும் அழகாக இருந்துச்சு. Thank you. என்ன லலிதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலி ட்ரெஸ் நல்லா இருந்துச்சா? நீங்கள் சொல்லி நான் போடாமல் இருப்பேனா? சூப்பராக இருந்துச்சு. Thank you so much. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? Hi Lali sister, thank you so much. Hi Radhika, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐஸ்வர்யா அக்கா, அனிதாக்கா, அனிதா மகன், ஐஸ்வர்யா அக்கா மகன் வேற லெவல் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. என்ன ராதிகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். சூப்பராக இருந்துச்சா வீடியோ? Thank you Aishwarya அக்கா. அனிதா மகன் வேற லெவல், ஐஸ்வர்யா மகன் வேற லெவல்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi நேசமணிக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதாவை நான் மனசார பாராட்டுகிறேன். ஐஸ்வர்யாவை தன் அம்மாவிடமும் தங்கையிடமும் விட்டு கொடுக்காமல் பேசியதற்காக அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. எல்லாத்தையும் அனிதா கிட்டே கொடுத்துட்றேன், நீங்கள் பேசுங்க. என்ன நேசமணிக்கா, எப்படி இருக்கியே? விட்டு கொடுத்து போறது தானே உறவு. அது எப்படி? அவ என் கூட பிறக்கலனாலும் எனக்கு தங்கச்சி தானே, நாங்க ஒரே வீட்டுல தானே இருக்கோம், அதான் விட்டு கொடுத்து போறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் இவட்ட பிடிக்காத குணம் பாத்துக்கங்க. அத்தான் அத்தானு ஈ மொச்ச மாதிரி வந்து மொப்பாளே, அது மட்டும் தான் பிடிக்காது. மத்தபடி எல்லா விஷயத்துலயும் இவளுக்கு நான் விட்டு கொடுக்க தான் செய்வேன். எங்க அம்மாவும் தங்கச்சியும் பேசுறது தப்புல, யாரா இருந்தாலும் தப்புனா தப்பு, கரெக்டா கரெக்ட். இந்த அனிதாக்கு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான். நீங்க எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா? கேட்டேன்னு சொல்லுங்க. ஹாய் ராஜி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? என்ன என்ன சிஸ்டர்? ஐஸ்வர்யா அக்கா என்ன உங்க அனிதா அக்காவை போய் அம்மான்னு சொல்லிடுறா? அக்கா உங்க ரெண்டு பேரையும் தான் அம்மான்னு சொல்லணும் அக்கா, ப்ளீஸ் அக்கா. சின்ன தம்பி ரெண்டு பேரும் அம்மான்னு சொல்லணும் அக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு இந்த கமெண்ட் சரியாக புரியலை.
ஆனாலும் ட்ரை பண்றேன் என்னன்னு. ஆ புரியுது புரியுது ராஜேஷ் சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐஸ்வர்யா அம்மா வந்து என்னையே அம்மான்னு சொல்றான்னு பாக்குறீங்களா? அவன் என்கிட்ட தான் செல்லமா ஒட்டிக்கிறான், அதனால தான் அம்மான்னு சொல்றான். ஐஸ்வர்யாவை அம்மான்னு சொல்ல மாட்டேக்கான்னு பாக்குறீங்களா? அவன் சின்ன பையன்ல, அப்படித்தான் சொல்லுவான். போக போக சரியாயிரும். ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் பிள்ளையா இருந்தா ரெண்டு பிள்ளைங்க தானே, அதனால தான் நாங்கள் ஒன்றும் சொல்றது இல்லை. எங்களுக்கு ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். ஹாய் ராஜேஷ் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அனிதா ஹாப்பியா இருங்க. அருண் அஸ்வின் செல்லம் கியூட்ஸ், ரெண்டு பேரும் நல்லா பேசுறீங்க, சூப்பர் கியூட். அனிதா நீங்க ரொம்ப மாறிட்டீங்க, உங்களை ரொம்ப பிடிக்கும். I love you ice. Anitha சந்தோஷமா இருங்க. அத்தான் ரெண்டு பேரும் உங்களுக்கு கிடைத்த பொக்கிசம். அனிதா ரொம்ப மாறிட்டாங்க, ஹாப்பி. அருண் செல்லம் அஸ்வின் செல்லம் cute babies, video super, dress super, super ஃபேமிலின்னு சொல்லி நிறைய ஹார்ட் விட்டுருக்கீங்க. Thank you so much Gayathri. என்ன காயத்ரி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப மாறிட்டேனா? எல்லாம் நீங்க மாறுங்க மாறுங்கன்னு சொன்ன உடனே தான் மாறிடுவோம்னு தோணுச்சு. என்னத்தை கொண்டு போக போறோம், அதனால தான் அப்படி. ஆனா அத்தா விஷயத்துல மட்டும் நான் எப்பவே மாற மாட்டேன். இவ அத்தா அத்தான்னு பின்னாடி போறது மட்டும்தான் எனக்கு பிடிக்கல. மத்தபடி இவளுக்கு எனக்கு என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க சந்தோஷமா இருக்கோம், நீங்களும் சந்தோஷமா இருங்க. ஹாய் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் சுகாசினி சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செம்ம வீடியோன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, thank you so much. என்ன சுகாசினி அக்கா நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் ராதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீலங்கா வாங்க அனிதான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, thank you so much. கண்டிப்பா வந்தா உங்க எல்லாரையும் ஸ்ரீலங்கால பாக்குறேன். Thank you so much sister. Hi Radha sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீலங்கால எந்த இடத்துல இருக்கிறீங்க? கண்டிப்பா நாங்க வந்தா உங்களை வந்து பார்க்குறோம். Thank you so much. Hi மசலக்கா, எப்படி இருக்கீங்க? ஹாய் அனிதா, ஹாய் ஐஸ்வர்யா. அத்தான் குட்டி பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. வேற லெவல் வீடியோ, ரொம்ப அருமை அனிதா. நீங்க பேசினதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. ஆனா கல்யாணத்துக்கு போகாம டூர் போகலான்னு பிளான் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு தங்கச்சியோட கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க. உங்களோட தங்கச்சி சின்ன பொண்ணு தானே, அவங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையோட ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கு. அதனால் போக போக புரிஞ்சுக்குவாங்க. நீங்களும் அப்படி இருக்க வேண்டாம். வீடியோவுக்கு நன்றி. குட்டி பசங்க அருண் அஸ்வின் அருமை. இன்னைக்கு அஸ்வின் பேசியது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அருண் தங்கம் நீங்களும் ரெண்டு பேரும் ரொம்ப அருமையாக இருக்கீங்க, அழகாக பேசுறீங்க. நன்றி நன்றின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much மாசிலாக்கா. ஹாய் மசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். தங்கச்சி கல்யாணத்துக்கா போகணும் போகணும். ஐஸ்வர்யா விட்டுட்டு வர சொன்னா எப்படி போறது? நான் தான் பிடிவாதம் பிடிச்சவன் தெரியும்ல. அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு பேரும் பேசுனது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? ரெண்டு பேரும் என்ன நல்லா கலகலன்னு தான் பேசுறானுங்க. நீங்க வாங்க, உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. ஆண்டி எப்படி இருக்கீங்க?
ஹாய் மாஸ்லோ ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஹாய் மாரியலங்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஹார்ட் விட்டுருக்கீங்க, thank you so much. Hi Kittu சமையல், நைஸ் ஸ்டோரின்னு கமெண்ட் போட்டிருக்கீங்க, thank you so much. Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Lakshmi, hi ice, Anitha அண்ணா, குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அருண், அஸ்வின் செல்லம் ரெண்டு பேரும் அழகாக பேசுறீங்க. அனிதாக்கா, ஐஸ் அக்கா, I love you so much. அனிதாக்கா, அம்மா ரொம்ப ஓவராக பேசுது. அனிதாக்கா, அம்மா சொல்கிற மாதிரி அனிதாக்கா ஐஸ் அக்காவை விட்டுறாதீங்க. ஃபேமிலி ட்ரெஸ் சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, thank you so much. என்ன லட்சுமி அக்கா, எங்கள் அம்மா இன்னைக்கா சொல்லுது? கல்யாணம் ஆன நாள்ல இருந்தா சொல்லுது. அது சொல்றதெல்லாம் கேட்க முடியுமா? அது ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்குது, காதே கேட்காத மாதிரி நம்ம சரி இருந்துட்டே போகணும். அனிதாக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்வா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். எங்க ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சா? Thank you, thank you so much.
Hi Lakshmi aunty, நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you aunty.
Hi Jigarthanda cartoons, super sister, அனைவரும் சூப்பர் சிஸ்டர், வேற லெவல்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, thank you so much. Hi Jigarthanda cartoons, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சிஸ்டர், வேற லெவல் சிஸ்டர், அருமைன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, thank you so much sister. Hi, என்ன எல்லாரும் அப்படியே அனிதாவை வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கியே? அனிதாவோட வாயாடித்தனமும் அனிதாவோட வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிச்சா? பிடிச்சிச்சுன்னா ஃபோனில் லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனிதாவை பார்க்கறதுக்கு வாங்க. என்ன அப்படியே உட்காந்து அசந்து போயிட்டீங்க? நாளைக்கு மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். பாய்.
சரியான வாயாடி தானி, உன்னை மாத்த முடியுமா?
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நாங்க உங்களை சந்திக்கிறோம். பாய். தம்பி பாய் சொல்லுடா. உங்க எல்லாருக்கும் பாய்.